கிறிஸ்துவுக்குள் அன்பான வல்லமையின் தொனி வானொலி நிகழ்ச்சியின் நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் தொடர்ந்து உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து இந்த வாரத்திலும் கூட நம்முடைய நாவின் மூலமாய் ஏற்படக்கூடியதான இன்னொரு காரியத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தும்படியாக நான் ஆவலோடு இருக்கின்றேன். புறங்கூறுதல் என்ற தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானம் செய்ய போகின்றோம். உங்களிடத்தில் இருக்கிறதான வேத புஸ்தகத்தையும் எழுதுகோலையும் குறிப்பு ஏட்டையும் எடுத்து வைக்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். ஏனோ தானோ என்று கேட்கிறவர்களாய் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையை பயபக்தியாக கேட்டு மனம் திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். புறங்கூறுதல் என்ற வார்த்தையின் பொருள் என்ன தெரியுமா? சம்பந்தப்பட்டவர்களிடம் அவர்கள் செய்கிறதான தவறுகளை குறித்து நேரடியாக பேசாமல் அவர்களிடம் நல்ல உறவு வைத்துக் கொள்ளுவதை போல நடித்துவிட்டு நன்றாக பேசிவிட்டு பிறரிடத்தில் போய் அவர்களை குறித்து தவறாக பேசுவதுதான் புறங்கூறுதல். இப்படி நேரடியாக இருக்கும் போது நேசத்தழலை காட்டுகிறவர்களாய் இருந்துவிட்டு வெளியே போய் அவர்களை கத்தியால் குத்துகிறவர்களாய் மாறிவிடக் கூடாது. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்தின் பதினெட்டாவது வசனத்தை உங்கள் வேத புஸ்தகத்தை திறந்து வாசியுங்கள். பகையை மறைக்கிறவன் பொய் உதடன், புறங்கூறுகிறவன் மதிகேடன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி புறங்கூறுகிறதான நிலை எப்பொழுது நமக்குள்ளாய் உண்டாகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நம்மையே அறியாமல் அந்த நபர்கள் மேல் ஒரு கசப்பு அல்லது ஒரு விதமான பகை உண்டாகிவிடுகிறது. இந்த பகை வெளியே தெரியாவிட்டாலும் அது உள்ளத்திற்குள்ளாக நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறது.
அந்த பகையை மறைத்து வெளியே அன்பு காட்டுவது போல ஒரு பொய்யான வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருக்கிறார்கள். இப்படி பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து பகைக்கு இடம் கொடுத்தவர்கள் புறங்கூறுகிறவர்களாக காணப்படுவார்கள். புறங்கூறுகிறவன் மதிகேடன் என்று இந்த வசன பகுதியில் நாம் பார்க்கின்றோம். மதிகேடன் என்றால் பைத்தியக்காரன் அல்லது புத்தி இல்லாதவன் என்று அர்த்தம். பகையை உள்ளத்துக்குள்ளாக மறைத்து பொய்யான வார்த்தைகளை பேசி வெளியே போய் புறங்கூறுகிற மனுஷன் பைத்தியக்காரன் அல்லது புத்தி இல்லாதவன் என்பதை உங்களுக்கு சொல்லும்படியாக நான் வாஞ்சிக்கின்றேன். பைத்தியக்காரர்களை தெருவில் பார்க்கும் பொழுதெல்லாம் நாம் அவர்களை ஏளனமாக பார்க்கின்றோம். ஆனால் நாம் பகையை உள்ளத்துக்குள்ளாய் மறைத்து உள்ளான இருதயத்தில் பொய்யாக வாழ்ந்து கொண்டு அன்பு காட்டுவது போல் நட்பு கொண்டு வெளியே போய் புறங்கூறி மற்றவர்களுக்கு கெட்ட பெயரை உண்டாக்கும் போது தேவனும் கூட நம்மை பைத்தியக்காரர்களாக நினைத்து ஏளனமாகத்தான் பார்க்கின்றார். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தை கவனியுங்கள். வடகாற்று மழையையும் புறங்கூறுகிற நாவு கோப முகத்தையும் பிறப்பிக்குமாம். வடகாற்று எழும்பும் பொழுது மழை உண்டாகும் என்று இந்த வேத பகுதி நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அதை போலவே புறங்கூறுகிற நாவு இருக்கும் இடத்தில் கோப முகமும் இருக்கும் என்பதை நாம் மறந்து போய்விடக் கூடாது. புறங்கூறுதலுக்கு செவி கொடுக்கும் போது நம்முடைய முகம் மாறி போய்விடுகிறது, நம்முடைய சிந்தைகள் மாறி போய்விடுகிறது. நம்மையே அறியாமல் பிறர் மேல் ஒரு விதமான கோபமும் எரிச்சலும் உண்டாகிவிடுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட புறங்கூறுகிறதான நண்பர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை விட்டு தூரப்பட வேண்டும்.
நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் ஒரு தவறான காரியத்தை பார்த்திருக்கலாம். ஆனால் அந்த தவறான காரியத்தை உள்ளத்தில் அடக்கி வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியில் உண்மை உள்ள ஒரு மனுஷன் காரியத்தை அடக்கி வைக்கிறான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் புறங்கூறி திரிகிற ஒரு மனுஷன் காரியத்தை அடக்கி வைக்காமல் எங்கும் அதை தூற்றி திரிகிறவனாக காணப்படுகின்றான். இப்படி காரியத்தை தூற்றும் பொழுது மற்றவர்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகி அவர்களுடைய சாட்சி இழந்து போய் விடுகின்றது. அதே நேரத்தில் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் குளிர்ந்து போய்விடுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தின் பதினோராவது வசனத்தை கவனித்தால், மனுஷருடைய விவேகம் கோபத்தை அடக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் விவேகமாய் இருந்தால், நாம் புத்தி உள்ளவர்களாக இருந்தால், நாம் இப்படிப்பட்ட புறங்கூறுகிற சுபாவத்திலிருந்து விடுபட்டு நாம் பிறரை மன்னிக்கிற பிள்ளைகளாக மாறிவிடுவோம். விவேகமாய் இருக்கும் பொழுது நமக்குள்ளாய் இருக்கிறதான கோபத்தை அடக்கி நாம் ஒரு பெருந்தன்மை உள்ள மனுஷனாக மாறிவிட முடியும். விவேகமுள்ள மனுஷனுக்கு குற்றத்தை மன்னிப்பது என்ற காரியம் மேன்மையான காரியம் என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. மற்றவர்களுடைய வாழ்க்கையில் தவறான காரியங்களை பார்க்கும் பொழுது அதை நேரடியாக அவர்களிடத்தில் பேசி அவர்கள் சீர்படுகிறதற்கு நாம் வழி செய்ய வேண்டும். அவர்கள் தங்களுடைய குற்றத்தை உணரும் போது மனப்பூர்வமாக மன்னித்து கடவுள் பார்க்கிற விதமாக அவர்களை நாமும் பார்க்க வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான், கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுவான். குற்றத்தை மூடும் பொழுது சிநேகம் அல்லது நட்பு பெருகுகிறது. ஆனால் அந்த குற்றத்தை வெளிப்படுத்தும் பொழுது சிநேகிதம் பிரிந்து விடுகிறது, நட்பு அழிந்து போய் விடுகிறது. ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை ஜெபம் செய்யும்படியாக வெளிப்படையாக சொல்லுவார்கள். இதை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் என்று அவர்கள் நம்மை கேட்டுக்கொள்ளுவார்கள். ஆனால் பிசாசு நம்மை தூண்டிவிடுவான். நாம் கேட்ட அந்த காரியத்தை மற்றவர்களிடம் சொல்லும்படியாக நம்மை உந்தி தள்ளுவான். இப்படி பிசாசின் கிரியைகளுக்கு உட்பட்டு கேட்ட காரியத்தை மற்றவர்களுக்கு சொல்லும் போது அந்த பிராண சிநேகிதம் பிரிந்து விடுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனத்தில் பாருங்கள். தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. தூற்றிக்கொண்டு திரிகிற மனுஷனுக்குள்ளாய் எந்த ஒரு ரகசியமான காரியமும் அடங்கி இருக்காது. அவன் எப்பொழுதும் ரகசியங்களை தூற்றி காரியங்களை கெடுத்து விடுகிற ஒரு மனுஷனாக காணப்படுகின்றான். ஆகவே இப்படிப்பட்ட தூற்றி திரிகிற மனுஷர்களிடத்தில், அலப்புகிற வாயை உடைய மனுஷர்களிடத்தில் நாம் நட்பு வைக்க கூடாது. அவர்களை விட்டு தூரமாயிருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தின் இருபத்தி எட்டாவது வசனத்தை கவனியுங்கள். கள்ள நாவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும், இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். புறங்கூறுகிற நாவை ஆண்டவர் கள்ள நாவு என்று கூப்பிடுகிறார்.
கிளேசப்பட்டவர்களை பகைக்கிறவர்களாக இங்கு ஆண்டவர் புறங்கூறுகிறவர்களை சித்தரிக்கிறார். தங்களுடைய வாழ்க்கையில் வேதனையில் விழுந்து கிடக்கிறவர்களை தூக்கி எடுக்கிறவர்களாக இல்லாமல் அந்த துக்கத்தின் மேல் துக்கத்தை சுமத்துகிறவர்களாக புறங்கூறுகிறவர்கள் மாறிவிடுகிறார்கள். இப்படி புறங்கூறி இச்சகமான வார்த்தைகளை பேசுகிறவர்கள் அழிவை உண்டு பண்ணுகிறார்கள். அதாவது மற்றவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த தண்ணீரை ஊற்றி விடுகிறார்கள். தேவன் நம்மை அழிவை உண்டு பண்ணும்படியாக தெரிந்து கொள்ளவில்லை, மற்றவர்களை உருவாக்கும்படியாக, தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றும்படியாகத்தான் தெரிந்து இருக்கிறார். மற்றவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்து போடும் பொழுது தேவன் நம்மை பார்த்து வேதனைப்படுவார். ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் நூத்தி ஒன்னாவது அதிகாரத்தின் ஐந்தாவது வசனத்தில் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பிறனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை சங்கரிப்பேன் என்று சொல்லுகிறதை கவனியுங்கள். தூற்றி திரிகிறவர்கள், புறங்கூறுகிறவர்கள் அவதூறு பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆனால் வெளியிலே நல்லவர்களாக நடிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இப்படி ரகசியமாக பிறருடைய நற்சாட்சியை கெடுத்து போடுகிற மனுஷர்களுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். நான் அதை சங்கரித்து போடுவேன் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த புறங்கூறுகிறதான ஆவியை, அவதூறு பண்ணுகிற ஆவியை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அழித்து போட நாம் மறந்து போய்விடக் கூடாது. மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தின் பதினாறு முதல் பத்தொன்பது வசனங்கள் வரைக்கும் புறங்கூறுகிறவர்களை குறித்து ஆண்டவர் ஒரு காரியத்தை எடுத்து சொல்லுகிறார்.
இந்த சந்ததியை யாருக்கு ஒப்பிடுவேன்? சந்தை வெளிகளில் உட்கார்ந்து தங்கள் தோழரை பார்த்து, உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, உங்களுக்காக புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. எப்படியெனில், யோவான் போஜன பானம் பண்ணாதவனாய் வந்தான். அதற்கு அவர்கள், அவன் பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றார்கள். மனுஷகுமாரன் போஜனம் பண்ணுகிறவராய் வந்தார். அதற்கு அவர்கள், இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதி உள்ளது என்று ஒப்புக்கொள்ளப்படும் என்றார். இங்கு குறை சொல்லுகிற ஒரு கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை கவனியுங்கள். சந்தை வெளிகளில் உட்கார்ந்து தங்கள் நண்பர்களை பார்த்து, உங்களுக்காக நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, உங்களுக்காக நாங்கள் புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பிட்டு கூறுகிறதை கவனியுங்கள். யோவான் ஸ்நானன் என்பவன் போஜனம் பண்ணாதவனாய் வந்தானாம். ஆனால் அவனை பார்த்து பிசாசு பிடித்தவன் என்று மக்கள் ஏளனமாய் பேசினார்கள். நம்முடைய தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து போஜனம் பண்ணுகிறவராய் வந்தார். ஆனால் அவரை பார்த்து போஜன பிரியன் என்றும் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்றும் குறை சொன்னார்கள். இந்த குறை சொல்லுகிற கூட்டத்தாரை நாம் எல்லா இடங்களிலும் பார்க்க முடியும். காரியத்தை செய்தாலும் குறை சொல்லுவார்கள், காரியத்தை செய்யாவிட்டாலும் குறை சொல்லுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட குறை சொல்லுகிற ஆவி நம்மை பிடிக்காதபடிக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரத்தின் பத்தாவது வசனத்தை பாருங்கள். இந்த புறம் கூறுகிற சுபாவம் கொரிந்து சபையாருக்குள்ளாகவும் காணப்பட்டதாம். அவர்கள் வரங்களை பெற்றிருந்தார்கள். இயேசுவின் வருகைக்காக காத்திருக்கிற சபையாராக காணப்பட்டார்கள். ஆனாலும் கூட புறங்கூறுதல் என்று சொல்லக்கூடியதான மாம்ச சுபாவம் அவர்களை ஆட்டி படைக்கிறதாக இருந்தது. ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகருக்குள்ளாய் இப்படிப்பட்ட புறங்கூறுகிறதான சுபாவம் குடிக்கொண்டு இருக்கிறது. ரோமர் எழுதின நிருபம், ரோமருக்கு எழுதின நிருபம் பதினான்காவது அதிகாரத்தின் நான்காவது வசனத்தை கவனியுங்கள். மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறாரே. மற்றவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நம்முடைய வேலைக்காரர்கள் அல்ல. அவர்கள் தேவனுடையவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால் நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள் செய்கிற காரியங்களை குறித்து நாம் குற்றம் சொல்லுகிறதற்கு நமக்குள் எந்த ஒரு தகுதியும் கிடையாது. தேவனே அவர்களை வேலைக்காரர்களாக நியமித்தபடியினால் அவர்கள் நின்றாலும் விழுந்தாலும் தேவனுக்கே உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படியே அவர்கள் பாவம் செய்து குற்றம் செய்து விழுந்து போனாலும் தேவன் அவர்களை நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறார் என்று இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. தேவனால் கூடாத காரியம் ஒன்று இல்லை. விழுந்த ஒரு மனுஷனை தேவன் எடுத்து நிறுத்துவார். ஆகவே விழுந்து போன மனுஷனை எடுத்து நிறுத்த வல்லவராய் இருக்கிற தேவனுக்கு விரோதமாக நாம் அந்த மனுஷன் மேல் புறங்கூறி நாம் அவருக்கு இருக்கிறதான நல்ல பெயரை கெடுத்துவிடக் கூடாது. நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரத்தின் பத்தாவது வசனத்தை கவனியுங்கள். எஜமானிடத்தில் அவனுடைய வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்தாதே, அவன் உன்னை சபிப்பான், நீ குற்றவாளியாக எண்ணப்படுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, மற்றவர்களை குறித்து அவர்களுடைய எஜமானிடத்தில் குற்றம் சுமத்தக்கூடாது. குற்றம் சுமத்தி அவனுடைய எஜமானிடத்தில் இருக்கிறதான நற்பெயரை நீங்கள் கெடுத்து போடுவதினால் அந்த மனிதன் வேதனையோடு உங்களை சபிப்பான்.
அப்படி வேதனையோடு அந்த மனுஷன் உங்களை சபிக்கும் போது தேவனுக்கு முன்பாக நீங்களும் குற்றவாளிகளாக மாறி விடுவீர்கள். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேவனுடைய பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு வசனங்கள் வரைக்கும் எழுதியிருக்கிற பகுதியை நீங்கள் கவனமாக வாசிக்கும்படியாக நான் உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். அநேக காரியங்களை தேவ ஆவியானவர் அங்கு எழுதி வைத்திருக்கிறார். அதில் ஒரு காரியத்தை முப்பதாவது வசனத்தில் பார்க்கிறோம். புறங்கூறுகிறவர்கள், அவதூறு பண்ணுகிறவர்கள், தேவ பகைஞர்கள், துராக்கிருதம் பண்ணுகிறவர்கள், அகந்தை உள்ளவர்கள், வீம்புக்காரர், பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களை குறித்த ஒரு பட்டியலை தேவன் இங்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட பட்டியலில் இடம் பெற்றவர்கள் மரணத்துக்கு பாத்திரவான்களாக இருக்கிறார்கள். தேவன் நியமித்த நீதியான தீர்ப்பு அவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லும்படியாக வாஞ்சிக்கின்றேன். அதாவது புறங்கூறுகிறவர்கள், பொல்லாதவைகளை பிணைக்கிறவர்கள், வீம்பான காரியத்தை பேசுகிறவர்கள், அகந்தையாய் பேசுகிறவர்கள், துராக்கிரதம் பண்ணுகிறவர்கள், அவதூறு பண்ணுகிறவர்கள், புறங்கூறுகிறவர்கள் பரலோகத்துக்கு பாத்திரவான்களாய் ஆக முடியாது. அவர்கள் நரகத்துக்கு பாத்திரவான்களாய் மாறி வேகமாக நரக அக்கினியில் விழும்படியாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவனை அறிந்த பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியங்களை அறிந்து தெளிவோடு இருக்க வேண்டும். ரோமருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரத்தின் முதலாவது வசனத்தை பாருங்கள். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பு நாளே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
மற்றவர்களை குற்றவாளிகளாய் தீர்க்கிற பிள்ளைகள் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தங்களையே குற்றவாளிகளாய் தீர்க்கிறபடினால் நியாயம் தீர்ப்புக்கு அவர்கள் தப்ப மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை அறிந்த பிள்ளைகள் செய்ய வேண்டியதான மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தின் பதினோராவது வசனத்தின்படியாக விவேகமாய் இருந்து குற்றத்தை அவர்கள் மன்னிக்க வேண்டும். இரண்டாவது காரியமாக சங்கீத புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தின் மூன்றாவது வசனத்தின்படியாக நம்முடைய நாவினால் புறங்கூறாமலும் நம்முடைய தோழர்களுக்கு தீங்கு செய்யாமலும் அயலான் மேல் சொல்லப்படுகிறதான நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்க வேண்டும். நாமும் புறங்கூறக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. மற்றவர்களை குறித்து நம்மிடத்தில் சொல்லப்படுகிறதான நிந்தையான பேச்சையும் நாம் கேட்டுவிடக் கூடாது. மூன்றாவதாக ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரத்தின் முதல் இரண்டு வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசித்தது உண்டானால் சகலவித துர்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விடுங்கள். கர்த்தர் நல்லவர். இந்த காரியத்தை நீங்கள் ருசி பார்த்திருப்பீர்களே ஆனால் புறங்கூறுகிற இந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் ஒழித்து விட வேண்டும். உங்கள் புறங்கூறுதலினால் அழிந்து போன காரியங்களை அளவிட முடியாது. ஆனால் தேவனோ தயை உள்ளவராய் இருக்கிறார். இப்பொழுதும் மனம் திரும்பி தேவனிடத்தில் கடந்து வருவீர்களே ஆனால் அவர் உங்களை இப்படிப்பட்ட புறங்கூறுகிற சுபாவத்திலிருந்து விடுதலையாக்கி உங்களுக்கு மறுவாழ்வை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். இருக்கிற இடங்களிலே மண்டியிட்டு மனம் திரும்பி தேவ இரக்கத்துக்காக கெஞ்சி ஜெபிப்பீர்களா? அன்பின் பரலோக தந்தையே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். புறங்கூறுகிற சுபாவத்தை நாங்கள் அறிக்கையிட்டு ஜெபிக்கின்றோம். எங்கள் வாய்களினால் நாங்கள் புறங்கூறி அநேகருடைய சிநேகத்தை நாங்கள் உடைத்து இருக்கிறோம்.
மரணத்துக்கு பாத்திரவான்கள் என்பதை நாங்கள் அறியாமல் இப்படிப்பட்ட பாவங்களை செய்து இருக்கிறோம். எங்களுக்கு தயவாய் இறங்கி எங்களை மன்னிக்கும்படியாக நாங்கள் கேட்கிறோம். மற்றவர்கள் மேல் குற்ற சுமத்தி மற்றவர்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தினபடியினால் அவர்கள் வேதனைப்பட்டு எங்களுக்கு சாபம் போட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சாபத்தை கர்த்தர் எங்களுக்கு மன்னிக்கும்படியாக, அந்த சாபத்தில் இருந்து விடுதலையாக்கும்படியாக நாங்கள் கெஞ்சுகிறோம் அப்பா. பிறரை மன்னிக்கவும் புறங்கூறாமல் இருக்கவும் புறங்கூறுதலை ஒழித்து விடவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். எல்லா கனமும் துதியும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.